Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அடைக்கோழி. சரசம்மாவுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, சாகிற வரைக்கும் நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கே ஒரு கஷ்டம் வந்தது பாருங்க, கேட்போமா? அடைக்கோழி. சத்தமில்லாமல் அறைக்குள் நுழைந்த கருப்பி மூலையில் போய் அமர்ந்து கொண்டு சன்னமாக குரல் எழுப்பினாள். தெரிந்துவிட்டது சரசுக்கு. தலைமுடியை உதறி கொண்டையாக முடித்தபடியே எழுந்தவள் வீதிக்கு வந்தாள். சீனுராசா ஓடியாப்பா, உரத்த குரலில் அழைத்தாள். கருப்பி வந்துட்டாளா பாட்டி? டேய் வாங்கடா. சீனு நண்பர்களையும் அழைக்க கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்த அத்தனை பேரும் ஹோ என பெருங்கூச்சலுடன் மட்டையும் கையுமாக ஓடி வந்தார்கள். சரசு சிரித்துக்கொண்டே திண்ணையில் மடிந்து கிடந்த சாக்கினை எடுத்து வீட்டு கூடத்தின் கிழக்கு மூலையில் விரித்தாள். சின்ன வாளியில் தயாராக வைத்திருந்த மணலை எடுத்து வந்தான் சீனு. சாக்கின் மேலே மணலை கொட்டி பரப்பினாள் சரசு. மேலே வைக்கோலை பிரித்து போட்டு மெத்தையாக்கினாள். குடுகுடுவென புழக்கடை பக்கம் சென்று திரும்பியவள் கையில் இருந்த சின்ன அட்டைப்பெட்டியில் பழுப்பு நிற முட்டைகள். டிவி பார்த்து கொண்டிருந்த பேத்தியை, வா மல்லி, விளக்கு வைக்கிற நேரம் மொத முட்டையை வைத்து வைத்தாயி என்றாள். சற்று முன்னரே எந்த சேனல் பார்ப்பது என்பதில் பாட்டியோடு சண்டை பிடித்திருந்தவள் உன் செல்ல பேரனையே வைக்க சொல்லு என முகத்தை வெட்டி கொண்டாள். அப்படியே அம்மைய கொண்டிருக்கு முணுமுணுத்த சரசு சீனு கையில் முட்டையை கொடுத்தாள். சந்தோஷமாய் கவனமாய் வைத்தான். பாட்டி நானு நானு அடுத்து ஒவ்வொருவராய் கை நீட்ட சாக்கிரத சாக்கிரத என சொல்லி சொல்லி கொடுத்தாள் சரசு. சீனுவின் முதல் முட்டையை சுற்றி சிரத்தையுடன் மற்றதை நண்பர் பட்டாளம் அடுக்க கன்னத்தில் போட்டுக்கொண்டாள் சரசு. கருப்பி ஏறி அமரவும் கூடையை போட்டு மூடினாள். மீண்டும் அதே கூச்சலுடன் வாண்டுகள் விளையாட பறந்தார்கள். அச்சோ இங்க பாருமா, காதுகளை பொத்துக்கொண்டு அலறினாள் மல்லி. சமையலறையில் இருந்த மருமகள் சக்கென நெற்றியில் அடித்துக்கொள்ளும் சத்தம் கேட்கவே செய்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தும் ஆளா சரசு? வயது எழுபதை நெருங்கி கொண்டிருந்தது. நாற்பது வருடங்களுக்கு முன் ஊரின் புறநகர் பகுதியை வீடு இல்லாதவருக்கு பட்டா போட்டு கொடுக்க அரசு தீர்மானித்த போது பொட்டல் வெளியை காட்டி அவரவருக்கு பிடித்த இடத்தில் முதலில் குடிசை போட்டு உட்காரச் சொன்னார்கள். அடித்து பிடித்து ஓடி வந்து சரசு இடம் பிடித்த போது மகன் காசி கைக்குழந்தை. நிலம் தங்களுக்கானதும் சின்ன கூடம், சமையற்கட்டு, ஒரு படுக்கையறை என பார்த்து பார்த்து கட்டிய வீடு. திண்ணையும் முற்றமும் பின்னால் தோட்டமுமாக அவளை பொறுத்தவரை அது அரண்மனை. நாற்பது வருடங்களாக நன்றிக்கடன் என்ற பெயரில் வேட்பாளர் நல்லவரா கெட்டவரா என்றெல்லாம் பார்க்காமல் வீடு கொடுத்த கட்சிக்கே ஓட்டு போட்டு வந்தாள். யார் கையிலும் என்னைய அல்லாட விடலல்ல என மறைந்த கணவனை மட்டுமில்லாமல் கருணை காட்டிய கட்சியையும் அடிக்கடி புகழுவாள் சரசு. வீட்டு பத்திரம் அவள் பெயரில் இருந்ததே தள்ளாத வயதில் தளராமல் அவளை நடமாட வைத்து கொண்டிருந்தது. மருமகளுக்கோ வீட்டை அடமானம் வைத்து மேலே மாடி கட்ட ஆசை. எப்படி பேசி பார்த்தும் சரசுவிடம் பாட்சா பலிக்காத கோபத்தில் அடிக்கடி முறுக்கிக் கொள்வாள். முறுக்கிக் கொண்டு எங்கே போக முடியுமென நினைக்க நினைக்க சிரிப்பு சிரிப்பாய் வரும் சரசுவுக்கு. இப்போது அந்த இடம் புறநகர் இல்லை. வீட்டின் மதிப்பும் சில லட்சங்கள்.
கட்டிட வேலைக்கு போய்க் கொண்டிருந்தான் மகன் காசி. அத்தனை ஜூட்டிப்பு கிடையாது. வாரத்தில் பாதி நாள் வேலைக்கு போனால் பாதி நாள் கான்ட்ராக்டர் கூப்பிடவில்லை என குப்புறப்படுத்து தூங்குவான். நல்ல வேளையாக மருமகள் கெட்டிக்காரியாய் இருந்தாள். நாலு வீட்டில் சமையல் செய்து சம்பாதித்தாள். இவள் கை செலவுக்கென ஐநூறு ரூபாயை டான் என ஒன்றாம் தேதி கொடுப்பதற்கு மேல் ஒற்றை பைசாவை கண்ணிலே காட்டமாட்டாள். மற்றபடி ஆக்கி போடுவதில் வஞ்சனை வைக்காத நல்ல மனசிலேயே நெஞ்சு குளிர்ந்துவிடும் சரசுவுக்கு. மேலே நமக்கென்ன வேணும் என்றிருப்பாள். சீவல் போடும் பழக்கம் உண்டு. அவ்வப்போது சோடா வாங்குவது, தலைவலி காய்ச்சலுக்கு மருந்து கடைக்காரர் பார்த்து கொடுக்கிற மாத்திரை, இத்துடன் முடிந்துவிடும் தேவைகள். இரத்த அழுத்த குறைவினால் அவ்வப்போது அசதி தள்ளுகிறது சமீபமாக. அப்போது நேராக பக்கத்து ஆஸ்பத்திரியில் போய் படுத்து ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏத்துங்க என டாக்டரை கேட்டுக்கொள்வாள். டாக்டரும் மனோரீதியாக அதுதான் அவளுக்கான மருத்துவம் என்பதை புரிந்து வைத்திருந்தார். இந்த மாதிரியான மேற்படி செலவுகளை மகன் எப்படியும் புரட்டி விடுவான். பொங்கல் தீபாவளிக்கு புது துணி கண்டிப்பாக வேண்டும். குறை சொல்ல விடாமல் மகனும் மருமகளும் தங்களுக்கு தனக்கு செய்வதே அந்த வீடு கையில் இருப்பதாலும் தபால் நிலையத்தில் தான் சேர்த்து வைத்திருக்கும் தொகைக்காகவும் தான் என்பதில் உறுதியான நம்பிக்கை சரசுக்கு. சும்மாவே இருந்தால் கையும் காலும் சோர்ந்து கிடப்பில் தள்ளிவிடும் என்பதற்காக மட்டுமா கோழி வளர்க்கிறாள்? தன் காலில் தான் நிற்கும் வரை அதற்கான மதிப்பே தனி என்பதற்காகவும் தான். செழிப்பாகவே லாபம் பார்த்தாள் அதிலே. கருப்பிக்கு வயது நான்காகிறது. வளர்க்குற குஞ்சுல எதையாச்சும் வாரிசாக்கிட்டு கருப்பிய விலக்கி கொடேன் என திரும்ப திரும்ப கேட்ட கருத்தம்மா ஆயிரம் ரூபாயில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தில் வந்து நின்ற நாளில் கோபமாகி அந்த பக்கமே தலை காட்ட கூடாதென விரட்டி விட்டிருக்கிறாள். முட்டை போடும் ஒவ்வொரு பருவத்திலும் இப்படிதான் செல்லமாக முனகியபடி வாசலில் வந்து நிற்பாள் கருப்பி. பரிசோதித்து, இரு இரு, இன்னும் ஒரு மணி ஆகுமடி. தேர்ந்த மருத்துவச்சியாகவும் வாஞ்சனையான தாயாகவும் தலையை தடவி சாக்கை விரித்து கூடையை போட்டு இவள் மூடுகையில் ம் என்னமோ பிரசவத்துக்கு பெத்தமவ வந்தாப்ல அடுத்த இருபது நாளுக்கு ஒரே கொஞ்சலும் கொழுவுமாந்தான் மருமகள் நொடிந்து கொள்வாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முட்டையாக இட இட இருபதையும் எடுத்து எங்கேதான் அவள் ஒளித்து வைப்பாள் என்பது இதுவரை வீட்டிலிருப்பவர்களுக்கு கண்டுபிடிக்க முடிவதில்லை. கோழிகள் முதன்முறை முட்டை போடும் முட்டைகள் குஞ்சு தெறிக்க உதவாது, விலைக்கு கொடுப்பாள். பேரனுக்கும் பேத்திக்கும் பிடித்த முட்டை தோசையும் முட்டை குழம்புமாக வீடும் அமர்க்களப்படும். ஆனால் ஒரு நாளும் வீட்டு குஞ்சையோ கோழியையோ சமையலுக்கு எடுத்ததே இல்லை. நம்ம இடத்துல ஜனித்ததுங்களை நம்ம கையாலேயே சாவடிக்கிறதா என்பாள். கோழி குழம்பு என்றால் மகன் டவுன் பக்கமிருந்துதான் வாங்கி வருவான். அக்கம் பக்கத்தில் வளர்ப்பவர்கள் போட்டிக்காரர்களாகி விட்டதால் போய் நிற்பதில்லை. எல்லா பயபுள்ளைகளுக்கும் வைத்தெரிச்சல். அதுங்க கிட்ட கோழி வாங்கி தின்னா செரிக்குமா நமக்கு என்பாள். பொறாமை இருந்ததோ இல்லையோ, சரசுவின் பராமரிப்புக்கும் ராசிக்கும் வாங்கி செல்லுகிற குஞ்சுகளும் கோழிகளும் போகிற இடத்தில் சிறப்பாய் வம்சம் வளர்க்கிறதென ஊரே பேசிக்கொண்டது நிஜம். வெளியூரிலிருந்தெல்லாம் வாங்க வந்தார்கள். வளர்ந்த குஞ்சுகளை எழுபத்தைந்து ரூபாயும் முழு கோழியை நூற்றைம்பதுக்கும் கொடுத்து பேரம் பேசாமல் வாங்கிச் செல்வார்கள். என்னதான் காசு விஷயத்தில் கராராய் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் தெரிந்தவர் வீட்டு சிறுமிகள் வயதுக்கு வந்துவிட்டால் ஆசிர்வதித்து முதல் பத்து நாளுக்கு இலவசமாக முட்டைகளை கொடுப்பாள். அந்த புண்ணியம் பேத்தியை காக்குமென்று. கோழிக்கு தீனிக்கு ஆகிற செலவுக்கெல்லாம் சரசுவை பார்த்து கொள்வாள். கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அரிசி, கோதுமை, குருணை எல்லாம் எந்த விகிதத்தில் கலக்க வேண்டுமென இவளிடம் ஆலோசனை கேட்க வருபவர் யாராயிருந்தாலும் அக்கறையாய் வகுப்பெடுப்பாள். எங்கேனும் மேய்ந்து வயிற்றை கெடுத்து கொண்டு விட்ட கோழிகளுக்கு பச்சை பூண்டை உரித்து பக்குவமாய் வாயில் ஊட்டிவிட்டே குணப்படுத்தி விடுவாள். இந்த வழக்கங்களையும் அவளது வகுப்புகளையும் ஆவலாக கவனிப்பதோடு பாட்டிக்கு முடிந்தவரை உதவியாக இருப்பான் சீனு. இந்த முறை இருபதில் பதினெட்டு நல்லபடியாக வெளிவந்ததில் உற்சாகமாக இருந்தாள். குஞ்சு பொரித்ததும் அடைக்கோழி உடம்பிலிருந்து வெளியாகும் பூச்சிகள் மருமகளின் எரிச்சலை அதிகமாக்கும். ஆரம்பித்து விட்டாள் அன்றும். இதுக்கேதான் நாங்க பாட்டுக்கு மாடியை கட்டி உங்க வம்புக்கே வராம இருந்துக்கிடறோங்கிறேன் என்று பதிலேதும் பேசாமல் தான் சீராக கொண்டு வந்த பெரிய பித்தளை அண்டாவில் நீர் நிரப்பி அதில் வசம்பு பொடியை கரைத்தாள் சரசு. நான்கைந்து முறை கருப்பியை அதில் அமிழ்த்தி அமிழ்த்தி எடுத்து எடுத்துவிட அது கொக்கரித்து கொண்டே தோட்டத்துக்கு ஓடியது தன்னை உலர்த்தி கொள்ள. பின் சோடா கலந்த நீரால் வீடெல்லாம் துடைத்து விட்டாள். மருமகள் புலம்பலில் நியாயம் இருக்கையில் அமைதியாகி விடுவாள். குடும்பத்தினர் ஆரோக்கியத்தில் அக்கறை உண்டென்பதை செய்கையால் காட்டுவாள். பார்த்து பார்த்து சுத்தம் செய்துவிட்டு திண்ணை பக்கம் வந்தவளுக்கு திடுமென தலை சுற்றியது. சுதாகரித்து திண்ணையில் அமர்ந்தவள் அப்படியே சரிந்தாள். கண் விழித்த போது மருத்துவமனையில் இருப்பது புரிந்தது. காசி பக்கத்தில் வந்து பார்த்தான். போன வாரம் லேசா ஒரு தலை சுத்தினப்பவே வந்து குளுக்கோஸ் ஏத்தி இருந்தோம்னா இப்படி நனப்பு தப்பி விழுந்திருக்க மாட்டேன்ல என்றாள். அவள் பேசியது அவளுக்கே கேட்கவில்லை. அத்தனை பலகீனமாக இருந்தது குரல். உனக்கு டெங்கு காய்ச்சலாம், இத வழக்கமான தலை சுத்ததில்ல என்பதை அப்போது சொல்ல வேண்டாம் என முடிவெடுத்தான் காசி. நான்காம் நாள் அவளிடம் விஷயத்தை சொன்னபோதே புலம்ப ஆரம்பித்து விடுவாள். உங்க ஒருத்தருக்கும் அக்கறை கிடையாது. சீனுட்ட சொல்லுடா, கோழிகளுக்கு தண்ணி கேப்ப வைக்க சொல்லி கரெக்டா செஞ்சுடுவான் என. சும்மா அதை இதை நினைச்சு அலட்டிக்காதம்மா, அதெல்லாம் ஒழுங்கா நடக்குது என்றான் காசி. காலை மாலை தவறாமல் வந்தான். மத்த யாரும் ஒரு எட்டு வந்து பார்க்கலையே எனும் நினைப்பு ஓட அதை காட்டிக்கொள்ள கௌரவம் தடுத்தது. சீனுவையாவது ஒரு தடவை கண்ணுல காட்டலாமல்ல என்றாள். அவனுக்கு பரீட்சை நடக்கு என்றான் காசி எங்கோ பார்த்தபடி. பக்கத்து படுக்கை மூதாட்டியை பார்க்க நண்டும் சிண்டுமாய் பிள்ளைகளும் ரெண்டு மருமகள்களும் மாறி மாறி வந்து போயிருக்க நெஞ்சுக்குள் ஏதோ உருண்டது. என் முந்தானைய புடிச்சுக்கிட்டு அலைஞ்ச மல்லியும் இல்ல இப்படி மாறிப்போனா.
மாடா உழைச்சு ஓடா தேஞ்சு அடக்கோழியா சேர்த்து வைக்கிறது அவ பெத்து போட்ட பொட்ட புள்ளைய கரையேத்தணுங்கிறதுக்காகத்தான். அம்மா காரிக்கே புரியல. சின்ன புள்ளைய தப்பா நினைச்சு என்னத்துக்கு? கண்களில் பெருகிய நீரை பக்கவாட்டில் வழிந்து தலையணையை நனைக்க துடைக்க தோன்றாமல் கிடந்தாள். கோட்டிக்காரிக்கு எப்பவும் வீட்டை அடமானம் வைக்கிற நினப்பு தான். மச்சு வீடு கட்ட புருஷன் வக்கனையா சம்பாதிச்சா பரவாயில்ல, உள்ள வச்சுட்டு மீக்க முடியாம போனா தெருவுலெல்லாம் நிக்கணும். சிந்தனைகள் ஓட விட்டதையே வெறித்து கொண்டிருந்தவள் எப்போது தூங்கினாலோ தெரியாது. காலையில் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு என்றான் காசி. அவளுக்கும் ரெண்டு நாட்களாகவே வீட்டுக்கு போய்விட்டால் தேவலாம் என்றே இருந்தது. தனிமையை விட தன்னால் எத்தனை செலவு என்பதே அதிகம் வாட்டியது. இரண்டு பாட்டில் சலன் ஏற்றிக்கொள்ள வந்து படுக்கும் போதெல்லாம் செய்யட்டுமே என நினைப்பவளால் இந்த முறை அப்படி எண்ண முடியவில்லை. அப்படி இப்படின்னு பத்து நாள் ஆயிடுச்சே, அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் மருந்து மாத்திரைன்னு என்ன செலவு, கொஞ்சம் தெம்பாகட்டும் உடம்பு, போஸ்ட் ஆஃபீஸ் போய் ஐந்தாயிரமாவது எடுத்து கொடுத்துடணும். பாவம் எப்படி புரட்டுனானோ. இல்லை மருமவ தான் மனசு வந்து இருக்கிற பொட்டு பொடுசு எதையாச்சும் சேட்டு சேட்டு கடையில் வச்சுட்டாலோ. வெளிப்படையாக கேட்கவும் விரும்பவில்லை. ஆட்டோவில் போகையில் உம்மென உட்கார்ந்திருந்த மகனிடம் ஏதாவது பேச்சு கொடுக்க எண்ணி, ஸ்கூலுக்கு போயாச்சா பசங்க என்றாள். ம், ஆக்கி வச்சுட்டு தான் போனா உன் மருமவளும். கேட்காத கேள்விக்கு சேர்ந்தே பதில் சொன்னவன், சும்மா வாமா, ஆட்டோ வேற தூக்கி தூக்கி போடுது, ஏன் சிரமப்படுத, பொறவு பேசிக்கலாம் என்று அடக்கவும் அமைதியாகி போனாள். தெருமுனையில் வேகம் குறைந்து ஆட்டோ திரும்புகையில் எதிர்பட்ட கருத்தம்மா இவளை பார்த்து மிரட்சியுடன் புன்னகைத்தது வினோதமாய் பட்டது. கைப்பிடித்து இறக்கிவிட்ட காசி மீட்டருக்கு மேல் கொஞ்சம் போட்டு கொடுங்க சொன்ன டிரைவரிடம் தன் இயல்புக்கு மாறாக குரலை உயர்த்தி வாதாடத் தொடங்கினான். உள்ளே போகும்படியும் சாமான்களை தான் எடுத்து வருவதாயும் இவளிடம் சாடையில் சொன்னான். மெல்ல நடந்து வீட்டு படலை திறந்ததுமே வித்தியாசத்தை உணர்ந்து விட்டாள் சரசு. முற்றம் அப்படி ஒரு துப்புரவாக இருந்தது. வயசாயிடுச்சுனாவே என்னதான் நம்ம சம்பாதிச்சு பிள்ளைங்களை வளர்த்துருந்தாலும் அந்த வயசாயிடுச்சு அவங்களால முடியலங்கும் போது பிள்ளைங்களுக்கு நம்ம மேலே சலிப்பு வந்துடுதுல்ல. இந்த சரசம்மாவும் இப்போ வரைக்குமே தன்னோட சொந்த காலில் தான் நின்றுட்டு இருக்காங்க. அதாவது நம்மளை என்றைக்குமே சிரமம்னு நினச்சிடக்கூடாது, நம்ம காலத்துக்குமே க நம்ம சொந்த காலில் நின்று ஏதாவது நம்ம இந்த குடும்பத்துக்கு செய்யணும்னு சேர்த்து சேர்த்து வைக்கிற சரசுவுக்கே இந்த நிலமைனா ஒன்றுமே சம்பாதிக்காத நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் என்ன நிலமை வரும்? இதுக்கே அவங்க பையன் ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுக்கே என்ன சலிப்பு சலிச்சுக்கிறான். மருமக வந்து பார்க்கல, பேரன் பேத்திங்க வந்து பார்க்கல. அப்போ அந்த அம்மாவோட மனசு எப்படி இருந்திருக்கும்? இத்தனைக்கும் இந்த வீட்டுக்கே சொந்தக்காரியே அவங்க தான். பேங்க்லேயும் பைசா வச்சுருக்காங்க. அப்படி இருந்துமே இவங்க மரியாதை என்னன்னு இவங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா வீட்டுக்குள்ளே நுழையும் போது வீடே, அதாவது அந்த கோழி வளர்த்தன முற்றமே சுத்தமாக இருக்குன்னா அப்போ ஒரு கோழி கூட இல்லையா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.